எல்லாருக்கும் வணக்கங்க. இது உங்கள் tamil creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி எல்லாம் மாசி கருவாடில் தூளாட்டம் பண்ணி தான் செஞ்சாங்க. நானும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மசாலா, மாசி கருவாடு மசாலா. இது நம்ம வந்து கிரேவி நல்லா சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சேங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுக்க போகிறேன். மாசி கருவாடு கிரேவி. சரி வாங்க, சிம்பிள் தாங்க. இது வந்து இந்த பொருள் தான், இந்த பொருள் தான். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாங்க. இந்த டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சாச்சுங்க. இந்த அளவு பூண்டு எடுத்துக்கோங்கண்ணா, நல்லா நிறையா போடுங்க, நல்லாயிருக்கும். மக்களே, வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா நிறையா எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கருவாடு நிறையா உப்பு இருக்கும். இந்த வெங்காயத்துக்கு அப்போ தான் சீக்கிரம் நல்லா வதங்கிடும். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கும். அதனால தான் நல்லா வணங்கட்டும் மக்களை. கொஞ்சம் மக்களை எப்படி பண்ணணும், ஒரு 1.5 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம். உங்களுக்கு சீக்கிரம் அவசரம்னா ஒரு 1.5 மணி நேரமாவது ஊறணும். தண்ணி கொதிக்க வச்சு அதில் இந்த இவ்வளோ இவ்வளோ துண்டை போட்டுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அளவில் இந்த அளவில் துண்டு எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்து ஒரு கொதி வந்துடணும் தண்ணியில் போட்டு. அப்போ தான் இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா வெந்துடும். இந்த தண்ணி எடுத்துடணும். கருவாடு மட்டும்தான் நம்ம போடுறது. ஒரு 2 மணி நேரம் மக்களை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இல்லாட்டா அது அப்படியே கல் மாதிரியே இருக்கும். அதனால பொடி பொடியாக போட்டாங்க. இது வந்து நம்ம வந்து இப்படி செஞ்சு போட்டால் சாப்பிட்றதுக்கு அந்த துண்டு நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் அதனால தான் அப்படி செஞ்சேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. நல்லா அப்போ தான் அதுலேயே ஒரு 2 மணி நேரம்னா அந்த கொதித்த தண்ணியிலையும் ஒரு கொதி விட்டுருங்க. கருவாடை ஒரு கொதி விட்டுட்டு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம், குறைஞ்சது 1.5 மணி நேரம், கூடுனா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து அதில் போட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அப்படி இருக்குது. சரி, இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுடலாம். இந்த அளவில் வணங்கிடுச்சு. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூனுக்கு 2.5 ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா எடுங்க. இது நம்ம வீட்டில் செஞ்சது. நீங்கள் கடையில் வாங்கின மீன் குழம்பு மசாலா இருக்குது, அதை வாங்கிக்கோங்க. இது நம்ம மீன் குழம்பு மசாலா நான் வீட்டிலே செஞ்சுக்கிடுவேன். 2.5 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். தண்ணி ஊற்றி மக்களை ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், தண்ணி இருக்குது. ஒரு 3 டம்ளர் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த கருவாடு வேகிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். கருவாடு வேக கொஞ்சம் நேரமாகும். அதனால் இந்த கிரேவிக்கு இந்த கருவாடு வேகவும் தண்ணி கரெக்டாக வரும். பார்த்தீங்களா? இந்த தண்ணி எடுக்க வேண்டாம். இங்கே பாருங்க, இந்த தண்ணியை எடுக்க வேண்டாம். நல்லா கழுவி மட்டும் போட்டுக்கலாம். நல்லா சிக்கன் மட்டன் ஆட்டம் இருக்குது பாருங்க. நல்லா இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது.
மக்களை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா சிம்மில் வச்சாலும் சரி, ஓரளவு சிம்மில் வைக்காதீங்க, ரொம்ப ஸ்பீடாகவும் வேண்டாம். வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்தாச்சுன்னா சூப்பராக மாசி கருவாடு கிரேவி ரெடி. சரி, இப்போ நம்ம மூடி வச்சிடலாம், வேகட்டும். இருக்குங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கிரேவி வேணும் நமக்கு, நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது மக்களே. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மக்களே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. மாசிக்கருவாடு கிரேவி செய்வது எப்படின்னு பார்த்தாங்க. எல்லோரும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து நான் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.